laptop பில் மின்னேற்றம் செய்து கொண்டே வேலை செய்தபோது மின்சாரம் தாக்கி இளம்பெண் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் உள்ள ராஜபாளையம் அருகே சொக்கநாதன் புத்தூர் கிருஷ்ணன் கோயில் தெருவை சேர்ந்த தம்பதியினர் சக்திகுமார் மற்றும் சிவகாமி ஆகியோரது மகளே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். செந்திமயில் என்று கூறப்படுகின்ற இவருக்கு இருபத்தி இரண்டு வயது என்று கூறப்படுகின்றது. பிஎஸ்சி பட்டதாரியான இவருக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அதே பகுதியைச் சேர்ந்த ராஜாராம் என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. இவருடைய கணவர் சவுதி அரேபியாவில் வேலை செய்து வருகின்றார். இந்த நிலையில் நேற்று இரவு செந்திமயில் தனது laptop பை சார்ஜ் செய்தவாறு வேலை பார்த்துள்ளார். அப்போது சார்ஜர் வயரில் பின்பகுதி அறுந்திருப்பது தெரியாமல் அதன் மீது கை வைத்ததாக தெரிய வருகின்றது. அந்த நேரத்தில் மின்சாரம் தாக்கி செந்திமயில் தூக்கி வீசப்பட்டுள்ளார். உடனே அவரது உறவினர்கள் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். ஆனாலும் அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே அவர் உயிரிழந்து விட்டார் என்று தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.